ஆக்சுவலி இது ஒரு ப்ரொமோஷன் வீடியோ இல்ல, அதை நான் முன்னாடியே சொல்லிடுறேன். நிஜமாவே என்னோட தேவை இருந்தது ஒரு சோஃபா அண்ட் என்னோட வார்ட்ரோப் ஒன்று புதுசா எடுக்கணும். உங்களுக்கு தெரியும், ஃப்ரம் பெங்களூர் டு திருச்சி நான் வந்துட்டேன்றதுக்காக அந்த திங்ஸ் எல்லாம் வைக்கிறதுக்கு ஒரு செட்டப். ஸோ இங்க திருச்சியில நிறைய கடைக்கு நான் போய் பார்த்தேன். ஒண்ணுக்கு ரெண்டு தடவை ஏறி இறங்கும் போது இந்த கடை என் கண்ணில் பட்டுச்சு. நான் வந்து பார்க்கும்போது நிறைய வெரைட்டிஸ் இருந்தது. எனக்கு பிடிச்ச மாதிரி நான் ஒண்ணு நினைச்சிட்டு வந்தேன். பட் அதுக்கு மேலேயே நிறைய ஆப்ஷன்ஸ் கொடுக்கும்போது இது இல்லைன்னா அது வாங்கலாமா, இது வாங்கலாமா, எது நமக்கு பெஸ்டா இருக்கும் அப்படின்றது எனக்கு திங்க் பண்ண வச்சாங்க. அண்ட் இங்க கூடவே ஒருத்தவங்க வந்து என்ன அதுல நல்லது இருக்கு, என்ன கெட்டது இருக்கு, என்னோட தேவை என்ன, அதுக்கு ஏத்த மாதிரி என்ன ப்ராடக்ட் வாங்கினா கரெக்டா இருக்கும் அப்படிங்கிறதுக்கான கைட்லாம் நிறைய பண்ணாங்க. நான் சோஃபாவும் வார்ட்ரோப் மட்டும் வாங்கலாம்னு நினைச்சேன். அதுக்கப்புறம் ஆஃபீஸ் சேரு, அப்புறம் இன்னும் ரெண்டு மூணு பொருட்கள் எங்க வீட்டுக்காகவும் தேவைப்படுது, அதையும் வாங்கலாம்னு நினைக்கிறேன். ரொம்ப அஃபோர்டபுள் பிரைஸ்ல இருக்கு, நிறைய வெரைட்டி இருக்கு. அதுதான் ரெண்டே விஷயம் எனக்கு இந்த கடையில பார்த்தது. அது சும்மா ரெண்டு வார்த்தை பேச முடியுமான்னு கேட்டாங்க. ஆப்வியஸா நல்லா இருக்கு அப்படின்னா அதை சொல்றதுல எந்த தப்பும் கிடையாதுன்றதுக்காக தான் இந்த ஒரு முயற்சியே. இது எங்க இருக்குன்னா திருச்சி இந்த பால்பண்ண ரோடு இல்லைன்னா Sangolliyanpuram back side service road, Chaitanya ஸ்கூலுக்கு ஆப்போசிட்ல இருக்கு. ஃபேமிலி டிஸ்கவுண்ட் சென்டர் எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு பர்சனலா.